Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? ஓகே, தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க. ஸோ ஆனது ஆகி போச்சு, இனி ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ எதுனாலும் வந்து பார்த்தோன்னா ஒரு துணிஞ்சு ஒரு டெசிஷன் வந்து எடுக்க பாருங்கள். ஓகேங்களா? என்ன சார் ஆனது ஆகி போச்சுன்னா என்ன சார் அப்படின்னா தெரியலிங்களே, நீங்கள் தான் சொல்லணும். ஆனது ஆகி போச்சுன்னா நீங்கள் தானே எல்லோரும் ஏதோ இடி விழுந்த மாதிரியும் வாழ்க்கையே வந்து பார்த்தோன்னா சாஞ்ச மாதிரியும் இனிமேல் வாழ்க்கையே கிடையாது, அவ்வளோதான், இந்த பூலோகத்தில் என்னால் இனிமேல் வாழவே முடியாதுங்கிற மாதிரியான ஒரு ஃபேஸ் நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏன்னா உங்கள் ஃபேஸ் ரியாக்ஷனு கண்ணு முன்னாடி வந்து நிற்குது. ஓகேங்களா? அந்த சொல்லுவாங்கள்ல, அந்த முகம் ஃபுல்லாக ஒரு பயம், ஒரு பயங்கிறது நம்ம கண்ணில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபேஸில் பார்க்கலாம். ஓகேங்களா? ஆனால் உங்கள் ஃபேஸில் எப்படி தெரியுதுன்னா அந்த பயத்துக்கே ஒரு பயம் காட்டுற மாதிரியான ஒரு ஃபேஸ். ஓகேங்களா? இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு ஒன் வீக்காக நீங்கள் உங்களோட ஃபேஸ் அப்படி தான் இருக்குது. ஏதாவது ஒரு பயம் வந்து உங்களை பார்த்துச்சுன்னா பயந்துடும். அந்த அளவுக்கு உங்கள் ஃபேஸில் வந்து அந்த பயம் வந்து இருந்துகிட்டே இருக்குது. ஒரு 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 ஒருத்தர் லவ் பண்ணுறவங்க வந்து லவ் பண்ணுறவங்களுக்கு எந்த மாதிரியான ரியாக்ஷன்லாம் நடக்குமோ அந்த ரியாக்ஷன் எல்லாமே உங்களுக்கும் சேர்த்து நடக்குது. படுத்தா தூங்க முடியல, சாப்பிட முடியல, எல்லாருக்கிட்டையும் கோவப்பட வேண்டியதாக இருக்குது, எல்லா இன்சிடெண்ட்டும் நடக்குது. ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ அடுத்த ஒரு வாரம் என்னங்க, அவ்வளோதான், ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் வந்து கவலைப்பட்டோ இல்லை நீங்கள் வந்து ரொம்ப ஓவர் திங்கிங்னு ஒன்று இருக்கும்ல. இப்போ ரோட்டில் ஒரு சின்ன கல் இருக்கும், ஒரு சின்ன கல் இருக்கும், நம்ம அதை பார்த்துடுவோம். அந்த கல் பார்த்துட்டோம், ஓகே, நம்ம ஓரமாக இந்த பக்கம் நவுந்து போயிடலாம். ஓகேங்களா? ஆனால் பார்த்துட்டு அங்கே நின்று நீங்கள் யோசிக்கிறீங்க, என்ன யோசிக்கிறீங்க? இந்த சின்ன கல் என் காலில் பட்டுருச்சுன்னா, அதில் நான் தடுக்கி கீழே விழுந்துட்டேன்னா, அதனால் என் உயிருக்கே ஆபத்து ஆயிடுச்சுன்னா, அதுக்கப்புறம் என் ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எப்படி என் குடும்பம் வந்து இதாகும், நான் எப்படி அதுக்கப்புறம் நான் ரெக்கவர், அதாவது எப்படின்னா அந்த சின்ன கல் பார்த்தாச்சு, ஓரமாக இந்த பக்கம் போயிட்டு போயிடலாம். ஓகேங்களா? அதுக்கு நீங்கள் ஓவர் திங்கிங்கிறது இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, அவ்வளோதான். ஒன்றும் அதான் சொல்கிறல, இதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, ஆனது ஆகி போச்சு. நம்ம படிக்க வேண்டியது என்ன பண்ணணுமோ பண்ணலாம். இந்த ஒன் வீக் என்ன பண்ண முடியுமோ பண்ணிவிட்டு போய் அந்த பெஸ்ட்டாக அந்த ரிசல்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டு அடுத்து வந்து எக்ஸாம் இருக்குது. இப்போ இந்த குரூப் ஃபோர் நல்லா பண்ணவங்க, இந்த குரூப் ஃபோர் வந்து எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஓரளவு பெட்டராக உங்களுடைய பெஸ்ட் ஆஃப் பெஸ்ட் வந்து எல்லாருமே கொடுக்க தான் போகிறீங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ நல்லா பண்ணியிருந்தால் ரிசல்ட்டு, வரலைன்னா அனுபவம். ஓகேங்களா? வெற்றி தோல்விங்கிறது இந்த உலகத்தில் யாருக்குமே வந்து நிலையானது கிடையாது. யாரும் வந்து இப்போ ஒரு ஒரு போஸ்டிங் வாங்கிட்டாங்கன்னா வெற்றி பெற்றுட்டாங்க வாழ்க்கையில் அப்படிலாம் கிடையாது. அதுலேருந்து அப் அதுக்கப்புறம் வரக்கூடிய அப்டக்கிள், அதிலிருந்து வரக்கூடிய எல்லாமே அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு வந்துகிட்டே தான் இருக்கணும். சக்ஸஸ்ங்கிறது இங்கே எதுவுமே கிடையாது. வெற்றிங்கிறது என்னது அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. வேலை வாங்கிட்டாங்க, ஃபினான்ஷியலாக வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கு இனிமேல் வந்து கொஞ்சம் வந்து பெட்டராக கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க. அவங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அவங்க மனநிலையில் வந்து பார்த்தோன்னா வேறு மாதிரி கொஞ்சம் மாறும்.
சர்வீஸ் மைண்டை வந்து அடுத்தது வந்து கொண்டு வருவாங்க. கொஞ்சம் அவங்க சமுதாயத்தில் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் அந்த ரெஸ்பெக்ட்டுங்கிறது கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்ட்ரகிளும் அதுக்கு அதே அளவுக்கு ஸ்ட்ரகிளும் வரும். அதான் சொல்ல, சந்தோஷம் இருக்கிற அளவுக்கு ஸ்ட்ரகிளும் வரும். அதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு அவங்க கற்றுப்பாங்க. அங்கேருந்து அடுத்த கட்டத்துக்கு, அங்கேருந்து அடுத்த கட்டத்துக்கு அப்படியே தான் மூவ் ஆகிட்டே போவாங்க. இப்போ ஒரு ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் இருக்காங்க அப்படின்னா, ஒரு ஐஏஎஸ் கலெக்டர் வந்து டெய்லியுமே வந்து தூங்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு டே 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 அடுத்தடுத்த நாள் வந்து பார்த்தோன்னா டே டு டே அவங்களுக்கு வந்து இருந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த அப்பாயின்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆயிரம் ஸ்ட்ரகிள். அங்கே ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த மாவட்டத்தில் ஏதாவது பிரச்சனைனாலோ ஒரு இஷ்யூனாலோ இல்லை ஒரு தேர்தல் வருது, ஒரு திருவிழா வருது, ஒரு கொலை நடக்குது அப்படின்னா ஃபுல்லாக அவங்களுடைய தலை தான் போட்டு உருட்டுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இருந்தாலும் ஏன் அந்த ஒர்க்கு செய்கிறாங்க? அது பிடித்தமான ஒரு வேலை அப்படிங்கிறதுனால அந்த அது கஷ்டமாக இருந்தாலும் அது பிடித்து செய்கிறாங்க. ஓகேங்களா? அதனால் நீ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னா, எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் ஓகேங்களா, எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அடுத்தடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நமக்கு அதுக்குண்டான சொல்யூஷன் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம அதை வந்து இது இல்லைன்னா வாழ்க்கையே இல்லை, இதை விட்டுட்டுனா அவ்வளோதான் என் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபஸ்ட்டு ஓவர் திங்கிங் பண்ணாதீங்க. ஒன்ஸ் இதுக்குள்ளே ஒரு வந்துட்டீங்க, இது வந்து ஒரு ஆறாவது படிக்கிற ஸ்கூலோ ஏழாவது படிக்கிற ஸ்கூலோ பாஸ் பண்ணிட்டு அடுத்த ஸ்டாண்டர்டு போயிடலாம் அப்படிலாம் கிடையாது. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம், இத்தனை வருஷம் நீங்கள் படித்ததுக்கு ஒரு வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படிங்கும்போது அதுக்கான காலகட்டங்கள் அப்படிங்கிறது ப்ரிப்ரேஷனுங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன நீங்கள் கொஞ்சம் ஐயோ இந்த தடவை நான் ப்ரிப்ரேஷன் சரியாக பண்ணலையே, இந்த தடவை இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தால் சூப்பராக அடிச்சிருக்கலாமே அப்படின்ட்டு தோணுதா? ஓகே, அப்போ என்ன பண்ணோம், இதில் கிடைக்கக்கூடிய அனுபவத்தை வச்சு அடுத்த எக்ஸாம் நம்ம ஹேண்டில் பண்ணும்போது அழகாக நீங்கள் போஸ்டிங் வாங்கிடலாம். கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் நீங்கள் பயன்படுத்தினா முடிஞ்சு போச்சு. பட் என்னென்னா இதுக்கப்புறம் லைஃபே இல்லை, இதை விட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அதை நினச்சி கடைசியில் நீங்கள் எப்போவுமே ஒரு தப்பு பண்ணுவீங்களே, அந்த தப்பு ரிப்பீட்டடாக பண்ணிகிட்டே இருக்கீங்க. இந்த எக்ஸாமில் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வாங்கன்னு நான் சொல்கிறேன். இந்த எக்ஸாமில் கொஞ்சமாச்சும் ஓகே நமக்கு கிடைக்குது கிடைக்கலங்கிறது செகண்டரி. நான் இந்த எக்ஸாமு ஓகேங்களா ஒரு திமிராக போய் எழுதிட்டு வரேன். திமிரு மீன்ஸ் எப்படின்னா, ஆ படிக்காமல் போய் திமிரால் அப்படி கிடையாது. நான் படித்த வரைக்கும் போய் திமிரா எழுதிட்டு வரேன். நான் படித்த வரைக்கும் என்ன தான் அது பார்க்கலாம், நான் படித்ததில் ஒரு கொஞ்சமாச்சும் வந்துடாதா, அதுக்கப்புறம் நான் அங்கங்கேயும் கேள்விப்பட்டது, நான் அங்கங்கேயும் கண்ணில் பார்த்தது, அதை வச்சு நான் எழுதிட்டு வர மாட்டேன். நான் கொடுத்துட்டு வரேன். என்னால் எவ்வளோ தான் இதில் மார்க் எடுக்க முடியும், என்னால் பெஸ்ட்டு நான் எவ்வளோ தான் கொடுக்க முடியுங்கிறத நான் பார்க்குறேன். இரநூறு கேள்வியுமே ஏனோ தானோ அட்டன் பண்ணாமல் அந்த இரநூறு கேள்விக்குமே வந்து ஒவ்வொரு கேள்விக்கும் என்னுடைய நாலேஜை நான் ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த கேள்விக்கான ஆன்சர் நான் சூஸ் பண்ணுறேன். தெரியவே இல்லை, நான் சயின்ஸே தொடலைன்னு கூட வச்சுங்களேன், இருந்தாலும் சயின்ஸ் ஒரு கேள்வி நான் சும்மா ஏபிசின்னு போட்டு வராமல் என்னுடைய நாலேஜுக்கு இது வரைக்கும் நான் தெரிஞ்சுக்கிட்டது, நான் ஸ்கூல்லேருந்து இப்போ வரைக்கும் வெளி அனுபவங்கள், உலக அளவில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டது, நியூஸில் பார்த்தது, நமக்குன்னு ஒரு சுய புத்தின்னு ஒன்று இருக்கும்ல, அதை வச்சு நம்ம அதை அட்டன் பண்ணி பார்க்கலாங்கிற மாதிரி பண்ணுங்கள். எல்லாமே உங்களோட அசம்ஷன் மேக்ஸிமம் வந்து பார்த்தோன்னா கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா உங்களோட மைண்ட் அங்கே தெளிவாக இருக்குது. நீங்கள் எப்போ மைண்டை ஒரு தெளிவாக வச்சு ஒன்றும் இல்லை ஒரு மூணு பேர்த்த நிற்க வச்சு ஒரு மூணு பேரை நிற்க வைக்கிறோம். நிற்க வச்சுட்டு இதில் யார் இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது திருட மாதிரி தெரியுது? ஆனால் அதில் ஒருத்தர் திருட, யார் திருட மாதிரி இருக்குன்னா தெரியலையே சார், நான் பார்க்கலையே, பார்த்தா தானே நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. கெஸ் பண்ணுறதுல இருக்குல்ல, நமக்கு ஒரு ஆயிரம் கெஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? நம்ம ம மைண்ட் அளவில் நம்மளுடைய அனுபவத்தை வச்சு கெஸ் பண்ணுவோம். அந்த கெஸ்ஸிங் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் தோணும், ஓ பரவாயில்ல, நம்மளுடைய தாட் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஒரு ச ஒரு ஒரு கரெக்டான ஒரு வேலை தான் இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். எதுவுமே நமக்கு சாதகமாக அமையணும் அப்படின்னா நம்ம மைண்டு தெளிவாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ வரக்கூடிய ஏழு நாட்கள் உங்களோட மைண்டை தெளிவாக வச்சுக்கோங்க. நான் சொல்கிறல, ஆனதாகி போச்சு, இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் அழுதாலும் புரண்டாலும் இல்லை தூங்காமல் இருந்தாலும் சாப்பிடாமல் இருந்தாலும் மற்றவங்கள்ட்ட பொ என்ன நடந்தாலும் ரிசல்ட்டில் சேஞ்சஸ் கிடைக்காது. நான் தான் சொல்லலை, நீங்கள் எது பண்ணாலும் ரிசல்ட்டில் சேஞ்ச் கிடைக்காது. ஆனால் மனசை ஒரு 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 தைரியப்படுத்திட்டு போடா பார்த்துக்கலாம், என்னடா ஆகிட போகுது, எவ்வளவோ விஷயம் எவ்வளவோ விஷயங்கள் வந்து உலகத்தில் நடக்குது, இதெல்லாம் ஒரு பெரிய மேட்ரா, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணிட்டு வர போகிறேன், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்கேன், நம்ம கஷ்டப்பட்ட அளவு நமக்கு தெரியுமில்ல, இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுருக்கேன், அட்டன் பண்ணிட்டு வரலாம், பெஸ்ட்டை கொடுத்துட்டு வரலாம். கொடுத்துட்டு வந்துட்டு அடுத்த ஒரு வாரம் கழித்து திரும்பவும் நம்ம குரூப் டூ வந்து அடுத்த ஒரு சான்ஸ் டக்குன்னு நமக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்து குரூப் டூக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அப்ஜெக்டிவ் டைப் தான், நமக்கு எதிர்பார்த்த மாதிரி நமக்கு சாதகமாக எல்லாமே அமைஞ்சிருக்கு. டக்குன்னு அது படிக்க ஆரம்பிங்க, அவ்வளோதான். அடுத்து இந்த குரூப் ஃபோர் ரிசல்ட் வரங்காட்டி அந்த குரூப் ஃபோர் குரூப் டூக்கு மெயின்ஸுக்கு நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. எல்லாமே கைவசம் இருக்குது, நாம் எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறது பொறுத்து தான். அப்போ இந்த இது வரைக்கும் நம்ம படித்தது எதுவுமே நமக்கு வேஸ்ட் ஆகாது. அப்படியே குரூப் டூ ப்ரிலிமினரிக்கும் குரூப் டூ மெயின்ஸுக்கு நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் படிக்கிற கண்டென்ட் ஒவ்வொன்றுமே அடுத்த லெவல் ஆஃப் எக்ஸாமுக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புரியுதுங்களா நான் என்ன சொல்கிறேன்ட்டு? அதனால் இந்த எக்ஸாம் பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுத்துடணும். அதை மட்டும் மைண்டில் வச்சுட்டு பண்ணுங்கள். இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களையும் நீங்கள் சோகமாக்கி உங்களை சுற்றி இருக்கிறவங்களையும் வந்து உங்கள் மேலே ஒரு என்ன இந்த பொண்ணு ஆகும்னா எக்ஸாம் வரப்போ இதே கதை தான் விட்டுட்ருக்கு, ஆகும்னா இதே தான் சொல்லுது அப்படிங்கிற முத்திரை நம்மளுக்கு குத்திடுவாங்க. நீங்கள் ஸ்ட்ராங்காக இருங்க, நீங்கள் போல்டாக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். விட்டதை பிடிக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நம்ம மனசளவில் நாம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஓகேங்களா? குரூப் ஃபோர் பெஸ்ட் பெஸ்ட்டு கொடுத்துடணும். ரிசல்ட் எதிர்பார்க்காதீங்க, பெஸ்ட்டு பெஸ்ட்டு கொடுத்துருங்க. நீங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வரீங்களோ இல்லை ஸ்டேட் கடைசியாக வரீங்களோ, whatever it is, best best கொடுத்துட்டு அடுத்தது என்ன பண்ணணும், குரூப் டூ படிக்க ஆரம்பிச்சிடணும். ஓகேங்களா? நம்மளோட உழைப்பு உன்னதமாக இருந்துச்சுன்னா, நம்ம உழைப்பு கண்டினியூட்டியாக நம்ம வந்து ஒரு எந்த இடத்துலையுமே மிஸ் ஆகாமல் நம்ம கொடுத்தோம்னா மேஜிக் will happen. கண்டிப்பாக அந்த வெற்றி நீங்கள் சொல்கிறீங்களா, அந்த வெற்றிங்கிறது உங்களை தேடி வரும், போஸ்டிங் உங்களை தேடி வரும். புரியுதுங்களா? இந்த ஏழு நாட்கள் மைண்ட் அளவில் தெளிவாக வச்சுக்கோங்க. உங்களோட பெஸ்ட்டாக பெஸ்ட்டு கொடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் படிக்க முடியுமோ படிங்க, எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ண முடியுமோ பண்ணுங்கள், எவ்வளோக்கு எவ்வளோ கற்றுக்க முடியுமோ கற்றுக்குங்க. அதை வச்சு எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY உங்கள் கிருஷ்ணன். Thank you.